திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது குருவும் செவ்வாயும் போகிறாங்க குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம் யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம் மகர ராசிக்குண்டான ஜூலை மாத பழங்களை பற்றி பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடி ராசிக்குள்ளே ஒரு கால் எடுத்து வச்சிருக்கார் சனி பகவான் அப்போது உங்களுக்கு ஜென்ம சனி காலகட்டங்களாக கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் ஏன்னா ஜென்மசனியெல்லாம் நிறைய அவமானப்பட்டுருப்போம் அசிங்கப்பட்டிருப்போம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தலைகுலிவி கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்கோம் சொத்தை இழந்திருப்பீங்க அதே போல் பார்த்துட்டிங்கன்னா காசு பணம் எல்லா ஏமாற்றங்கள் சொந்த வந்தத்துக்குள்ள அவமானம் இப்படி நிறைய கொடுத்து ஓரளவுக்கு சனி பகவான் இங்கேருந்து மேலே போனதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு இருந்தாலும் கூட மறுபடியும் வக்ரமாயி உள்ள வரும்பொழுது உங்கள் ஜாதத்தில் சனி வக்கிரமா இருந்தால் யோகமாக மாறும் இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் உண்மை அதே போல் பாருங்கள் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் அதிபதி போய் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் குருவோடு செய்கிறார் அப்போது குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கும்பொழுது குழந்தைகள்னால ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் குழந்தைகளுக்கு எதாவது வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகளுக்கு எதாவது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து இணைந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ஏதாவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதுக்கெல்லாமே இந்த குரு ச செவ்வாய் சப்போர்ட் பண்ணும் நல்ல லாபங்கள் வரும் இந்த செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் இங்கே தான் இருப்பார் அப்போ பன்னிரெண்டாம் தேதி மேலே ஓரளவுக்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அடுத்து பாருங்கள் உங்களுக்கு சுக்ரன் சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு யோகத்தை கூட அதாவது பத்தாம் அதிபதி எப்படி இருப்பார் சாதாரண தொழில கொடுக்கக்கூடிய கிரகம் அஞ்சு மற்றும் பத்தாம் மதி விதினு சொல்றோம் அப்போ அஞ்சாம் மதி விதி வந்து உங்களுக்கு ஆறுல மறையிறது அவ்வளவு நல்லா இல்ல அதுக்கப்புறம் பாருங்க ஏழாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வருவார் இப்போ இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா சுக்கரன் அஞ்சாம் மதிபதியாகி ஏழாம் வீட்டுக்கு வந்தா குழந்தை காப்தம் உண்டு ரொம்ப நாளா குழந்தை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்களில் குழந்தை வாய்ப்புகளுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் கூட அது நடப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் திருமணம் வரன் தேடி வரும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய அப்பா மகன் அல்லது சொந்த மந்தத்தோட பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பையும் இந்த அஞ்சு ஏழு தொடர்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் நான் ஏழாம் அடங்குறது நண்பர்களும் சொல்கிறோம் அப்போ நண்பர்களுடைய தொடர்புகளும் இந்த இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல தொடர்பாகவும் அதன் மூலமாக நல்ல பயன் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து உங்களுக்கு புதன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ஒன்பதாம் அதிபதி இந்த ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழுல இருக்கார் அடுத்து எட்டுக்கு வரார் அப்போ பதினாறாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருப்பார் அது வரைக்கும் பயம் இல்ல பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் அப்பா சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும் அடுத்தது எட்டாம் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும் வேலை பழு ரொம்ப ஜாஸ்தியாகும் அப்பாக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறுகள் அவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நிச்சயமாக உண்டு அப்போ மகர ராசிக்கு இந்த மாதம் சனி உங்கள் ஜாதத்தில் வக்கரமாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அதே போல் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் இந்த மாதம் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது தெய்வத்தினுடைய துணை நல்லா இருக்குது அதனால் அதை நாம் பயன்படுத்தி குலதெய்வ அனுகிரகம் இயற்கையாகவே உங்களுக்கு இந்த வருடம் இந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றமில்லை மனைவி மூலமாகவும் அல்லது கணவர் மூலமாக சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர்த்தி சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்